வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த மாதத்தினுடைய கடைசி ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 மார்ச், அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 2025 all board number தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியில் பொறுத்த வரைக்கும் நமக்கு 815 அப்படிங்கிறதான் ட்ரா நம்பராக இருக்குது. நமக்கு ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா வின்வின் கம்பெனி ஓரளவுக்கு நம்ம 8ஆம் நம்பர் பேஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ட்ரா மட்டும் தான் நமக்கு மிஸ் ஆயிருந்தது. மற்றபடி எல்லாமே வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3ஆம் நம்பர் அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரெண்டும் பேஸ் பண்ணி திரும்ப திரும்ப ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வின்வின் கம்பெனியில் அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் எந்த நம்பருமே இல்லை. இன்றைக்கி 0 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இது ஏற்கனவே நமக்கு 0 ஏ போர்டில் இருந்துச்சு, மறுபடியும் ஒரு 0 கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 4 நம்பர் கொடுத்தாங்க. நேற்று வந்து 4 நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, 4 நம்பர் கொடுத்தாங்க. ஒரு நம்பர் தள்ளி 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க, ஒரு நம்பர் இறக்கி 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 5 4 3 0 0, புரியுதுங்களா? இந்த மாதிரி மெத்தடில் தான் ஆடிக்காங்க இன்றைக்கி. எந்த நம்பருமே பெரிய அளவில் ஒன்றும் எடுக்கவே கிடையாது. அப்படியே வந்து நமக்கு வச்ச நம்பரே திரும்ப ஒரு ஒரு நம்பர் தள்ளி அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஏ போர்டு 3, பி போர்டு நேற்று வந்து 3, இன்றைக்கி 4, இன்றைக்கி வந்து 3, நேற்று 5, இன்றைக்கி நேற்று 6, இன்றைக்கி 5, அவ்வளோதான் வித்தியாசம். கொஞ்சம் கொஞ்சம் மாறுதலாக இருந்துச்சு தவிர மற்றபடி ஒரு ஒரு நம்பரை மட்டும் இறக்கி அப்படியே இன்றைக்கி ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா மாதம் கடைசிங்கும் போது உங்களுக்கு இப்படி தான் ரிசல்ட் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஒரு ட்ரா தான் இருக்குது. ஒரு ட்ராவில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நம்பரு. அந்த நம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ரன்னிங் நம்பர் வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த ஒன்றா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க அடித்தாங்க அப்படின்னா சி போர்டில் எதுவும் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் எங்கே இருந்துச்சு பாருங்கள். 1 1 2 3 4 5 6 7 8, 8 நாள் தான் ஆச்சு. 8 நாளாக இருந்தக்கூடிய 5ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சொற்பமான நம்பர் தான். உங்களுக்கு 3 நாள் தான் ஆச்சு. அதே மாதிரி 0 சொல்லவே வேணாம். 0 வந்து நமக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. அப்போ நமக்கு இன்றைக்கி எடுத்த நம்பர் எதுவுமே பெண்டிங் நம்பரே கிடையாது. போன வாரம் எஸ்எஸ் கம்பெனிலையும் பெண்டிங் நம்பர் எடுக்கல. இந்த வாரம் அவங்க அக்ஷயா நம்பரில் இதுலேயும் வந்து உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனிலையும் இதுலேயும் பெண்டிங் நம்பர் எடுக்கல. அப்போ இது வந்து என்ன தெரியுதுன்னா கண்டிப்பாக நமக்கு அடுத்த மாதம் டபுள் டபுளாக டபுள் டபுளாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நாலாவது மாதத்தில் ரெண்டு ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஒரு 4ஆம் நம்பர்லேயே 4 4ன்னு வரலாம், 7 7ன்னு வரலாம், 2 2ன்னு வரலாம், 8 8ன்னு வரலாம். இந்த மாதிரி நம்பருக்கு அடுத்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. அடுத்த மாதமும் நமக்கு இதே சேம் மெத்தட்ஸ் சேம் ப்ராசஸில் தான் வரும். ஏன்னா இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் 7 7 ஏழெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் கணக்கு பண்ணி அடுத்த மாதம் இந்த மாதிரி டபுள்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதுவும் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள், சரிங்களா? இப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் நம்பர் இருக்குன்னு பார்த்துருவோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 6, சி போர்டில் 2, இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 3, சி போர்டில் 2, 24 நாளாக பெண்டிங்கு பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் 13. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர். எல்லா நம்பரும் பெண்டிங் நம்பர் தாங்க. பெண்டிங்லாம் நம்பரே இல்லை பாருங்க. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர், மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர், நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 1, சி போர்டில் 18. அப்போ அதுவும் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் கொஞ்சம் விதி விலக்காக இருந்துச்சு. அதுவும் நமக்கு சி போர்டில் இன்றைக்கி வந்துச்சு. அது ரொம்ப தான் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் வரல. 8 7 அது வந்து நமக்கு 0. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறு அஞ்சாம் நம்பருக்கு அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, 3 பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு 1. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 12, சி போர்டில் 5. சரிங்களா? ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 18, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து 7. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 30, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19. அது 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? 0 பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 4. இதுதான் நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா எல்லா நம்பருமே ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்கா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 24 நாள், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 24 நாளாக பெண்டிங்கு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 13 10ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு, நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 16 18ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் 18 அப்படிங்கிறது ஒரு போர்டு பெண்டிங்கு, ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் 42 12ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 18 14ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு. அதே தான் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 30, நாலோட சேர்த்தா 31. அப்போ நாலோட சேர்த்தா 9 10, 10 நாளும் நாளையோட சேர்த்து ஒரு 10 நாளாக பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா போர்டுலேயும் ஒரு ஒரு நம்பருங்கிறது பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இங்கே நின்றுட்டு தான் இருக்குது, நிற்காமலாம் இல்லை. இதில் வந்து நிற்காத பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு வேறு என்ன இருக்குது? ஒன்றாம் நம்பர். இப்போ எல்லா நம்பரும்னா நமக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அது போக வந்து நமக்கு நாலாம் நம்பரில் ஒன்றாம் நம்பர், இது 2 நம்பர் தான். 5 1ங்கிறதா பெண்டிங் இல்லாமல் இருக்குது. மற்ற எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏழாம் நம்பர் கூட 2 போர்டு. 0 பாருங்கள், 0 நமக்கு எப்படி பெண்டிங்? 17 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் வந்து 18 நாளாக ஒரு போர்டு பெண்டிங், அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் ஒரு போர்டு பெண்டிங்கே இல்லை. அடுத்து வந்து நாலாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 2 போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங்கு, ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு 0. அப்போ இது 2 நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கே இல்லாத நம்பர், ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர். அடுத்தது எல்லா போர்டுமே பெண்டிங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு அதுக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பருங்க வரலாம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படிங்கிற ஏதாவது ஒரு சில நம்பர்கள் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்பர்கள் என்ன அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 0 35. இந்த 0 35க்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் கொடுக்குறோம். ஏன் 9 நம்பர் கொடுக்குறோன்னா 0க்கு 9 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 0க்கு 9 வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 0க்கு 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாரி தான் நமக்கு 3க்கு 9, அதே மாதிரி 5க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாருக்காச்சும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. 0க்கு 9, 5க்கு 9, 3க்கு 9 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் 0க்கு 6, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3க்கு 6, 5க்கு 6, 5க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நம்ம சொல்லிட்டோம் அப்போயே அந்த நம்பரில் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி எது நம்பர் வச்சுருந்தீங்க கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ அடிக்க போகிற நம்பர்லேயே வந்து 3ஆம் நம்பருக்கான 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறத நமக்கு இங்கே மிஸ் பண்ண முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் 6 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பரையும் இங்கே மேக் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னால் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்குனா 0க்கு 7. சரிங்களா? 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 3க்கு 7, 5க்கு இந்த மூணு நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 7 நம்பர் தான். அப்போ நீங்கள் 7 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு இருக்கலாம். அதாவது 0க்கு 7, 3க்கு 7, அதே மாதிரி 5க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு இன்றைக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 8ஆம் நம்பர். இல்லை 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்குன்னா 0க்கு 8, 3க்கு 8, 5க்கு 8. ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அதுவும் ரொம்ப ரொம்ப பெண்டிங். நீங்கள் வந்து சொற்ப பெண்டிங் நினைக்காதீங்க. ஏ போர்டில் ஒரு 18 நாள் ஆகும், பி போர்டில் ஒரு 14 நாளாகவும் பெண்டிங் ஒன்று. ரெண்டாவது இந்த 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 41 12ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 18 நாளாக ஒரு போர்டு பெண்டிங், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங். இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வின்னிங் வரணும். அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் என்ன தாங்க நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குற எடுத்துங்க. 6ஆம் நம்பர் ஓகேங்களா? ஒன்று நம்ம எப்போ கொடுத்தாலும் 4 நம்பர் கொடுப்போம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் இல்லையா? அதே மாதிரி 7ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி 9ஆம் நம்பர். பட் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வின்னிங் வந்துடும். 67 89 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்பயுமே ஆக்சுவலாக வந்து நமக்கு 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும். இதில் 2 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து நமக்கு நாளைக்கு win win company win win company ஒரு சில நம்பர்கள் தான் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரா நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதிலேயே கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.